Australia, Tasmania.
பதுளையில் வசித்து வரும் ஜீவனேசன் காஞ்சனா தம்பதிகளின் மகன் இரண்டு வயதும் பதினோரு மாதங்களுமேயான மிருத்திக் தேவ். இவர் ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகாரம் பெற்ற நூற்று தொன்னூற்றைந்து நாடுகளின் அமைவிடத்தை பத்து நிமிடங்களில் அடையாளம் காட்டி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் தனது பெயரை பதிவு செய்தார். இதற்கான நிகழ்வு வியாழக்கிழமை நேற்று ஹாலிஎல ஹெவன்ஸ் ஹோட்டலில் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணைத் தலைவர் ஸ்ரீ நாகவாணி ராஜா முன்னிலையில் நடைபெற்றது. குழந்தையின் உலக சாதனை நிகழ்வை கூர்மையாக கண்காணித்த நடுவர் குழந்தையின் முயற்சியை உலக சாதனையாக உறுதிப்படுத்தினார். சோழன் உலக சாதனை படைத்த மிருத்திக் தேவிற்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், பதக்கம், அடையாள அட்டை, நினைவு கேடயம் மற்றும் ஃபைல் போன்றவை வழங்கப்பட்டு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. ஊவா மாகாண பிரதி கல்வி பணிப்பாளர் நடராஜ் வெங்கடேஸ்வரன், ஊவா மாகாண ஆசிரிய ஆலோசகர்கள், அதிபர்கள், ஆசிரியர்கள் என பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தோடு இணைந்து பீப்புள்ஸ் ஹெல்பிங் பீப்புள்ஸ் ஃபவுண்டேஷன் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இருந்தாங்க. Tajikistan, Kyrgyzstan, China,
சீனா இங்க சீனா இங்க
வடகொரியா, வடகொரியா, தென்கொரியா, Japan, Taiwan, Nepalam, Nepalam, Bangladesh, Myanmar, Myanmar, குயிக்கா குயிக்கா, பூட்டான். சரி, பூட்டான்.
Bhutan, Bhutan,
Laos, Thailand,
Thailand, Thailand,
Vietnam, Vietnam,
Vietnam, Vietnam,
Cambodia, Cambodia,
Kumbaya,
Philippines, Palau, Palau.
Palau,
Very good, very good. Malaysia,
Malaysia, Malaysia,
Singapore, இந்தாங்க Singapore,
Singapore, Singapore,
Sumatra, Sumatra,
Sumatra,
Java, Java.
Daka Sala.
India.
Eh, India, daka India.
Ilangai.
Ilinga Sri Lanka.
ம்.
Ilinga Sri Lanka.
மாலைத்தீவு, மாலைத்தீவு, மாலைத்தீவு.
Maldives daka.
Afghanistan, Afghanistan.
Daka.
Pakistan, Pakistan.
Daka.
ஆ.
Daka.